ஒன்று கூடிட்டாங்கய்யா, ஒன்று கூடிட்டாங்கய்யா, இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி எல்லாருமே ஒன்று கூடிட்டாங்களே, இப்படி வந்து சீனா கதற மாதிரி தான் நம்ம இந்தியாவுக்கு ஐநால நிரந்தர உறுப்பினர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு எல்லா நாடுகளுமே நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், யுஎன்எஸ்சியில் வந்து எல்லா நாட்டு தலைவர்களும் ஸ்பீச் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து தொடங்கி வச்சாருங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, ஐநா எப்போவோ ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லதில்லை, ஐநால நிறைய சீர்திருத்தங்களை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து பேசியிருந்தாரு. அதாவது இன்டைரக்டா எங்க இந்தியாவுக்கு வந்து நிரந்தர உறுப்பினர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லாம நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இவர் இந்த மாதிரி சொன்னதாங்க அடுத்தடுத்து எல்லா தலைவர்களும் இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் வந்து இந்தியாவுக்கு ஆதரவா அவ்வளோ விஷயங்கள் வந்து பேசியிருக்காருங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐநால கண்டிப்பா இப்ப மாற்றங்கள் கொண்டு வந்தே தீரணும். ஏன்னா ரிஃபார்ம்ஸ் வந்தாதான் ஐநாவுக்கு வந்து நல்லது. ஏன்னா ஐநா அப்ப தொடங்குனதுல இருந்து இப்ப வரைக்கும் ஒரே மாதிரியே வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கிறனால ஒரு சில நாடுகளுக்கு ஆதரவாகவும் ஒரு சில நாடுகளுக்கு எதிராகவும் ஐநா வந்து செயல்படுற மாதிரி இருக்கு. இது மாதிரி இருந்தா நல்லதில்லை. அதனால அப்பப்ப காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் அப்படின்றது கொண்டு வந்தே தீரணும். இதுல முக்கியமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்தியா, ஜப்பான், ஜெர்மனி இது போன்ற நாடுகளுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க நிரந்தர உறுப்பினர் பதவிகளை வந்து கொடுக்கணும். ஏன்னா இந்த நாடுகள் எல்லாருமே நிரந்தர உறுப்பினர் பதவிக்கு தகுதியான நாடுகளா வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்களோட வளர்ச்சி பாதை நல்லா இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எதுக்கு பெர்மனன்ட் மெம்பர் சீட் கொடுக்க மாட்டீங்க? அதனால கூடிய சீக்கிரம் இவங்களுக்கு பெர்மனன்ட் மெம்பர் சீட் கொடுத்தே தீரணும்னு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் வந்து இந்தியாவுக்கு ஆதரவா ஸ்ட்ராங்கா வந்து பேசியிருக்காருங்க. இதுதாங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்கு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யுஎன்எஸ்சி அப்படின்றது அவுடேட் ஆயிருச்சு, அதை வச்சுக்கிட்டே எல்லாம் இப்ப சமாளிக்க முடியாது. இப்ப ரீஃபார்ம்ஸ் கண்டிப்பா வந்து தேவை, ரீஃபார்ம்ஸ் இருந்தாதான் இது எல்லா நாடுகளுக்குமே பயனுடையதா இருக்கும் அப்படின்னு ஒரு சூப்பரான கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் வந்து இப்பதான் இந்த மாதிரி இந்தியாவுக்கு ஆதரவா பேசியிருக்காருன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி பல தடவை பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், இந்தியாவுக்கு பெர்மனன்ட் மெம்பர் சீட் கொடுக்கணும்னு பல இடத்துல அவங்களோட கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்காங்க. இவ்வளவு ஏன், நம்ம இந்தியா வந்து பிரான்ஸ் கிட்ட இருந்து ரஃபேல் போர் விமானங்களை வந்து வாங்கியிருந்தோம். இந்த ஒரு போர் விமானங்கள் பிரான்ஸ்ல இருந்து இந்தியாவுக்கு வந்தப்ப பிரான்ஸோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. அப்ப கூட அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்க வந்து ஐநா சபையில இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவி கிடைக்கிற வரைக்கும் இந்தியாவுக்காண்டி போராடுவோம், இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு உதவிகளை வந்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உதவிகளை வந்து பண்ணுவோன்னு அவ்வளோ தூரம் நமக்காண்டி வந்து பேசினாங்கங்க. இவ்வளவே இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை வந்தப்ப ஃபர்ஸ்ட் ஆளாக பிரான்ஸ் தான் மொதல் ஆளாக இந்தியாவுக்கு துணையாக நாங்கள் இருக்கோம், இந்தியாவுக்காண்டி சப்போர்ட் பண்ணுவோன்னு இவ்வளவு தூரம் நமக்கு வந்து ஆதரவுகளை வந்து கொடுத்தாங்க. இப்போ அப்போ இருக்கிற ஆதரவை இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு பெர்மனன்ட் மெம்பர் சீட் கொடுக்கணும் அப்படின்றதான் இவங்களோட பெரிய கோரிக்கையாக வந்திருக்குங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல பிரான்ஸ் மட்டும் நமக்கு சப்போர்ட் பண்ணாம பல நாடுகள் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏன் யூகே பிரதமர் கூட இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு ஐநால வந்து பேசியிருக்காரு. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. இவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐநா சபையை எதுக்கு வந்து கொண்டு வந்தாங்க? இந்த ஐநா சபை வந்து எல்லா நாடுகளுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கணும், ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பாடியா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தானே இதை வந்து கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப இதுல மாற்றங்கள் எதுவுமே கொண்டு வராதனால, ரிஃபார்ம்ஸ் கொண்டு வராதனால இப்ப ஐநா சபை எப்படி இருக்கு அப்படின்னா அரசியலுக்காண்டி கொண்டு வரப்பட்ட ஒரு பாடி மாதிரி வந்திருக்கு. இது மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப சிக்கலா வந்து போயிடும். அதனால காலத்துக்கேற்ப ஐநால மாற்றங்கள் கொண்டு வந்தே தீரணும். இதுக்காண்டி இந்தியா, ஜப்பான், ஜெர்மனி இது போன்ற நாடுகளுக்கு ஐநால நிரந்தர உறுப்பினர் பதவி கொடுத்து தான் தீரணும்னு இது மாதிரி யூகே பிரதமர் வந்து பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவியை கொடுக்கணும் அப்படின்னு அமெரிக்கால இருந்து எல்லா நாடுகளுமே, அமெரிக்கா, ரஷ்யா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமான விஷயமா வந்திருக்கு. ஏன்னா இந்தியா வந்து எங்களுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவி கொடுக்கணும், ஐநால நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஐநா சபையில ஒரு மாசான ஸ்பீச்சை வந்து கொடுத்தாரு. அதுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா இந்தியாவுக்கு நாங்க இருக்கோம், இந்தியாவுக்கு வந்து நிரந்தர உறுப்பினர் பதவியை கொடுத்து தான் வந்தாகணும், அதுக்கு இந்தியா வந்து ஒரு ஆப்டான கண்ட்ரி தானே இவ்வளவு நாட்டு தலைவர்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அப்போ உலக அரங்குல இந்தியாவுக்கு இருக்கிற செல்வாக்கு என்ன அப்படின்றத நீங்களே வந்து புரிஞ்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்ம இந்தியாவோட நிலைப்பாடு அப்படின்றது அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்துருக்குங்க. எங்க பிரச்சனை நடந்தாலும் அதனால நமக்கு என்ன அப்படின்னு நம்ம பாட்டுக்கு செவனேன்னு இருக்கல. நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்த பத்தியும் நாங்கள் வந்து பேசுவோம். ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை நடக்குதா, அந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி பண்ணுவோம். இதை தான் நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கூட வந்து பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உலகத்துல எங்கேயோ பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றதுக்காண்டி நம்ம அசால்ட்டா வந்து இருக்கக்கூடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண வந்து முயற்சி பண்ணணும். ஒரு நாடு வளர்ச்சி அடையுது அப்படின்னா அந்த நாட்டுக்கு வளர்ச்சி மட்டும் முக்கியம் இல்லை, அந்த நாட்டில் அமைதியும் வந்து நிலவணும். அமைதி நிலவனாதான் பேரலா அந்த நாடு வந்து வளர்ச்சி அடைய முடியும்னு ஒரு சூப்பரான கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இவ்வளவு தூரம் நம்ம உலகத்தையே ஒரு குடும்பமா வந்து பார்க்குறோம், அவ்வளவு தூரம் இந்தியா வளர்ச்சி பாதையை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்தியாவுக்கு ஏன் நிரந்தர உறுப்பினர் பதவி கொடுக்கல அப்படின்றதுதான் நம்மளோட கேள்வி மட்டும் இல்ல, உலக நாட்டு தலைவர்கள் எல்லாரோட கேள்வியா வந்திருக்குங்க. இப்ப இது என்னப்பா பிரமாதம், இதை விட பிரமாதம் அப்படின்ற மாதிரி தான் இன்னொரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. என்னன்னா, இந்தியாவுக்கு ஐநா சபையில நிரந்தர உறுப்பினர் பதவி கொடுக்கணும்னு அமெரிக்கா, பிரான்ஸ் இந்த நாடுகள் மட்டும் சொல்லலை, பூட்டான் பிஎம்மும் வந்து பேசியிருக்காருங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா நம்மளோட அண்டை நாடு தான் பூட்டானு. பூட்டானுக்கு எக்கச்சக்கமான உதவிகளை வந்து பண்ணியிருக்கோம். நம்ம எவ்வளவுதான் உதவிகளை வந்து பண்ணாலும் ஒரு சில நேரத்துல தான் பூட்டான் வந்து இந்தியாவுக்கு ஆதரவா இருப்பாங்க, ஒரு சில நேரத்துல அப்படியே சீனாவுக்கு ஆதரவா வந்து மாறிடுவாங்க. ஆனா அப்பேற்பட்ட பூட்டான் பிரதமர் வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கு யுஎன்எஸ்சில பெர்மனன்ட் மெம்பர் சீட் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இந்தியா எந்த விதத்துல வந்து குறைஞ்சு போயிட்டாங்க, இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமாக வந்திருக்கு, இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது சீராக வந்து போய்கிட்டு இருக்கு. இவ்வளவு ஏன் இந்தியாவை நாங்கள் குளோபல் சவுத்தோட லீடராக வந்து பார்க்குறோம். இவ்வளவு தூரம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவி கொடுக்கல அப்படின்னா இதை நாங்கள் எப்படி வந்து எடுத்துக்கிறது? இந்தியா வந்து அதுக்கு ஒரு ஆப்டான கண்ட்ரியாக வந்திருக்காங்க, டிசர்விங் கண்ட்ரியாக வந்திருக்காங்க. அதனால இந்தியாவுக்கு பெர்மனன்ட் மெம்பர் சீட் கொடுத்தே ஆகணும்னு இது மாதிரி பூட்டான் பிஎம் வந்து பேசியிருக்காருங்க. பூட்டான் பிஎம் மட்டும் இல்லை, போர்ச்சுகல் பிஎம்மும் இதே மாதிரி ஒரு கருத்தை தாங்க வந்து சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கு யுஎன்எஸ்சியில் பெர்மனன்ட் மெம்பர் சீட் கொடுக்கணும் அப்படின்றதான் அவரோட கோரிக்கையாக வந்திருக்கு. இது மாதிரி நம்ம இந்தியாவுக்கு எக்கச்சக்கமான ஆதரவுகள் அப்படின்றது பெருகிட்டே வந்து போகுது. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா இவ்வளவு நாட்டு தலைவர்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு பெர்மனன்ட் மெம்பர் சீட் கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்களே, அப்போ நம்ம இந்தியாவுக்கு யுஎன்எஸ்சியில் பெர்மனன்ட் மெம்பர் சீட் கிடைச்சிருமா, இதை ஈஸியாக வாங்கிடலாமான்னு கேட்டிங்கன்னா அது தாங்க வந்து கிடையாது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்துல நம்ம இந்தியாவுக்கு எமனா யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சீனா வந்து இருக்காங்க. இத்தனை நாட்டு தலைவர்கள் நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றாங்களே, ஆனால் சீனா மட்டும் வாயவே திறக்காம இந்த விஷயத்துல வந்து அமைதியாக வந்திருக்காங்க. ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐநா சபையில இந்தியாவுக்கு எக்காரணத்து கொண்டும் நிரந்தர உறுப்பினர் பதவி கிடைக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக வந்திருக்காங்க. ஏன்னா நமக்கு மட்டும் பெர்மனன்ட் மெம்பர் சீட் கிடைச்சு வீட்டோ பவர் கையில் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பல விஷயங்கள்ல ஈஸியாக வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவோம், ஏன் சீனாவை கூட எதிர்க்க வந்து ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை சீனா வந்து விரும்பலை. இதனால தான் நமக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம பெர்மனன்ட் மெம்பர் சீட் ஆகிறதுக்கு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம பெர்மனன்ட் மெம்பர் சீட் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு சீனாவோட ஆதரவும் வேணும். ஏன்னா ஐநா சபையில் மொத்தம் 5 நிரந்தர உறுப்பு நாடுகள் வந்து இருக்காங்க. இது எந்தெந்த நாடுகள்னு பார்த்தீங்கன்னா America, France, Russia, UK, China அப்படின்னு சொல்லி 5 நாடுகள் வந்திருக்காங்க. இந்த 5 நாடுகளில் சீனாவை தவிர மற்ற 4 நாடுகளோட ஆதரவு அப்படின்றது நமக்கு வந்து இருக்கு. ரஷ்யாவை பற்றி சொல்லவே வேணாம், ரஷ்யா இந்தியாவுக்காண்டி எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. அதே மாதிரி அமெரிக்காவும் இந்தியாவை கிரிட்டிக்கல் பார்ட்னராக தான் வந்து பார்க்குறாங்க. அவங்களும் யுஎன்எஸ்சியில் நமக்கு பெர்மனன்ட் மெம்பர் சீட் கிடைக்கணும் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரான்ஸு, பிரிட்டன்னு சொல்லி இந்த 2 நாடுகளுமே நமக்கு வந்து பெர்மனன்ட் மெம்பர் சீட் கிடைக்கணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுறாங்க.
ஆனால் இந்த 5 நாடுகளில் சீனா மட்டும்தான் எக்காரணத்துக்கு கொண்டும் ஐநா சபையில் இந்தியாவுக்கு வீட்டோ பவர் கிடைக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக வந்திருக்காங்க. இதனால தாங்க நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். உண்மையிலே இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது. இன்னைக்கு சீனா இருக்கிற நிலமையில நம்ம இருந்திருக்கணும், நமக்கு தான் இந்த வீட்டோ பவர் வந்து கிடைச்சிருக்கணும். ஆனால் நம்ம ஒரு சில விஷயங்களை தவற விட்டனால தான் இந்த மாதிரி இப்போ வந்து போராடிட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.